ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். லாங் வீடியோவும் போட்டுமே போஸ்ட் பண்ணியுமே ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ ஓகே, நாங்கள் வந்து கோவிலுக்கு போயிருந்தோம். ஸோ திருப்பதி ஆல்ரெடி தமிழில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை ஒரு குட்டியாக வந்து கேப்சர் பண்ணிக்கலாமேன்னு சொல்லி கேப்சர் பண்ணேன். கொஞ்சம் ஷெடியூலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைட்டாக இருந்துன்னு வைங்க. தம்பி வந்து ஸ்கூலுக்கு அனுப்ப, நெக்ஸ்ட்டு ஸ்டாலுக்கு வந்து ஒர்க் பண்ணேன். எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா ஹோம்மேட் கேக்ஸ்லாம் ரெடி பண்ணி கொடுக்க. ஸோ அந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஒர்க்கு பிஸியாக இருந்தது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸ் கூட கொடுக்க முடியல, லாங் வீடியோ எடுக்க முடியல. ஸோ கிடைச்ச டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஓகே கொஞ்சம் எடுக்கலாம் அப்படின்றக்காண்டி கொஞ்சம் எடுத்திருந்தேன். ஸோ வந்து நாங்கள் வந்து தக்கலில் வந்து புக் பண்ணிட்டு போயாச்சு. ஸோ திருப்பதிக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சேலம் போயிட்டு கார் பார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சேலத்துலேருந்து ஸ்லீப்பர் போட்டிருந்தோம். சடன் பிளான் தான். ஸோ ட்ரெயின் மட்டும் தான் புக் பண்ண முடிஞ்சது. திருப்பதி டிக்கெட் வந்து எலிமினன்ட் டிக்கெட் வந்து புக் பண்ண முடியல. அங்கே போய் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு போயாச்சு. இல்லை ஃப்ரீ தரிசனத்தெலாம் நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா வந்து டிக்கெட் வந்து புக் பண்ண முடியல. ஸோ அங்கே திருப்பதிக்கு ஜங்ஷனுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அங்கேயும் வந்து டிக்கெட் வந்து தீர்ந்துருச்சு. ஒரு நாளைக்கு வந்து பர் டேக்கு வந்து இவ்வளோ தான் அலோகேஷன் பண்ணியிருப்பாங்கம்மா. அது தீர்ந்துச்சுன்னா வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ கவுண்டரில் தான் போகணும். சரி ஓகே, எப்படியோ ஒரு வழியை பார்த்து தான் ஆகணும், ஆப்ஷன் இல்லைன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்தாச்சு. என் தம்பிக்கு வந்து கண்டினியூஸாக 3 டேஸ் லீவ் கிடச்சிது. அதனால் வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து போகணும்னு நினச்சிட்டு இருந்தோம். இயர்லி ஒன்ஸ் கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து திருப்பதி வந்து வந்து வந்துடுவோம், திருமலைக்கு வந்து மேலே வந்துடுவோம். ஸோ பஸ்ஸில் தான் வந்து வந்திருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. கொஞ்சம் டயர்டாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா எந்திரிச்சேன். மேலேயும் மலையும் வந்துட்டு ரீச் ஆகிட்டோம். தம்பி வந்து பார்த்திங்கன்னா மொட்டை எடுத்தாங்க. ஸோ ஹஸ்பண்ட் பஸ்ஸில் போகும்போது தான் சொன்னாங்க, சரி ஓகே நானும் மொட்டை எடுத்துக்கிட்டுமான்னு சொன்னாங்க. சரி ஓகே மலை பெருமாளுக்கு தானே எடுங்கன்னு சொல்லி எடுத்தாச்சு. ஏன்னா நான் ஹஸ்பண்ட் தம்பி அப்படிங்கும்போது 2 மொட்டை, மூணாவது இது வந்து பார்த்திங்கன்னா நான் பூ முடி எடுத்துக்கிட்டேன். சூப்பராக இருக்கும். பகுதி ஹில்ஸ் மேலே ஏறிட்டோம் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. மேலே வியூவிங் வந்து பார்த்திங்கன்னா மேலே ஹையில் போக போகவேன்னு. எக்ஸாக்டாக இந்த டைம் வந்து லொக்கேஷன் பார்க்குறது ரொம்ப சூப்பராக இருக்கும். கரெக்டாக அந்த 2 ஹில்ஸ் 2 டேர்ன் திரும்பும்போது வந்து பார்த்திங்கன்னா ஹில்ஸில் இந்த வியூ தெரியும். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்த பாதையெல்லாம் தெரியும். ஸோ நின்று பார்க்க முடியாது, காரில் போனால் வியூ சான்ஸ் இருக்குது. நம்ம வந்து பஸ்ஸில் போகிறனால வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக முடியாது. இது ஒரு பெஸ்ட்டு என்னென்னா போகிறதுக்கு ஒரு வழி, இறங்குறதுக்கு ஒரு வழி, 2 வழி இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அது பாட்டுக்கு வண்டி போயிட்டே தான் இருக்கும்.
மேலே வந்து ரீச் ஆயாச்சு. ஸோ மேலே வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இயர்லி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்துடுவோம். அது புரட்டாசி மாதம் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே கொஞ்சம் ஹாப்பி தான். லாஸ்ட் இயராக வந்து பார்த்திங்கன்னா செம்ம க்ரௌடாக இருந்தது. எப்படி ஏன்னா லாஸ்ட் இயர் புக் பண்ணும்போது வந்தோம், டிக்கெட் ட்ரெயின் டிக்கெட் தான் புக் பண்ணோம். அதே இதில் தான் இப்போயும் வந்திருக்குமா, அதனால் கொஞ்சம் பயமாக இருந்தது. எப்படி இருக்குன்னு தெரியல, கடவுளே நல்லபடியாக போயிட்டு வந்துடணும்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிட்டு தான் வீட்டிலேருந்தே கிளம்புனோம். ஸோ God கிரேஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவும் சாமி தரிசனம் பார்த்தோம். அதோட டீட்டெயில்ஸ்லாம் சொல்கிறேன் நான். லாஸ்ட் இயர் அப்படி இல்லைங்க, நல்லா மழை வந்தது புரட்டாசி மாதம் அப்படின்றனால. ஏன்னா ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹெவி க்ரௌட்னால வந்து பார்த்திங்கன்னா சாமி தரிசனமும் வந்து பார்த்திங்கன்னா 36 ஹவர்ஸ் வந்து வெயிட் பண்ணோம் ஃப்ரீ இதில் போகிறனால. ஸோ இந்த டைம் எப்போ இருக்குன்னு தெரியல. ஓகே, போயிட்டு ஃப்ரீ லாக்கர் கவுண்டர் நிறையா இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா லாக்கர் வாங்கிட்டு தம்பி மொட்டை அடிச்சிட்டாங்க, ஹஸ்பண்ட் மொட்டை அடிச்சிட்டா பூ எடுத்துகிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். ஸோ எப்போயுமே இங்கே வந்து ஸ்பாட்டு எங்களுக்கு ஃபேவரட் ஸ்பாட்டுன்னு சொல்லலாம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி பிக்சர்ஸு ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டி ஷார்ட்ஸ்லாம் இருந்து நிறைய எடுத்துக்கிட்டோம், ஃபோட்டோஸ் நிறைய எடுத்தோம். ஸோ அங்கே சாமி தரிசனம் முடிச்சதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ கவுண்டருக்கு போனோம். ஃப்ரீ கவுண்டருங்க இங்கே பஸ் காரில் தான் போய் 50 ருபீஸ் பர் ஹெட்டுக்கு அங்கேருந்து கொண்டு போய் ஒரு இடத்துல விட்டாங்க. ஸோ அவங்க இந்த இதில் போகும்போது எடுத்தோம். அது சன்செட் வியூ வேறையா, ஹில்ஸுங்கும் போது செம்மையாக இருந்தது. ஸோ சூப்பராக அதையும் வந்து ரசிச்சுட்டே போனோம். செம்ம க்ரௌடு, பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ பேருன்னு பாருங்கள். ஃப்ரீ கவுண்ட்டில் போகும்போது என்ன எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, கொஞ்சம் பயமாக தான் போனோம். பட் God கிரேஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக தான் இருந்தது. வெளியில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருந்த மாதிரி இருந்தது. உள்ளே போக போக வந்து பார்த்து கம்மியாக தான் இருந்தது. எவ்வளோ நேரம் ஆக போதோ தெரியலையே அப்படின்ற மாதிரி ஹஸ்பண்ட் சொல்லிகிட்டே தான் போனேன். ஓகே, ஓரளவு வந்து பார்த்திங்கன்னா மூவ் ஆகி உள்ளே போயிட்டே தான் இருந்தோம். லாஸ்ட் இயர்லாம் இந்த அளவுக்கு இந்த இடத்துக்கு வர்றதுக்கே வந்து பார்த்திங்கன்னா 5 to 6 hours மேலே ஆயிடுச்சு. மெதுவாக தான் வந்து மூவ் ஆகி மூவ் ஆகி வந்தோம். ஸோ இந்த டைம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்தது. ஓகே, கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து டைமிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சின்னதில் இருக்கும்போது வந்து மொபைல்ஸ் எல்லாமே வந்து அலௌடு. செகண்ட் கவுண்டர் பெரிய இதில் இது பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மொபைல் எல்லாமே வாங்கிக்குவாங்க. ஸோ இங்கே வந்து இப்போ ஃபுட்டு கொடுத்துருந்தாங்க. நைட் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம் கொடுத்துருந்தாங்க. அதை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம். ஈவினிங் 6 o'clock வந்துட்டு 9:30 வரைக்கும் இங்கே இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 10 o'clock வந்து இது ஃபஸ்ட்டு கவுண்டர் ஓப்பன் பண்ணிட்டு செகண்ட் கவுண்டர் லாக் பண்ணாங்க. அப்போ மொபைல் வந்து வாங்கிட்டாங்க. அதில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தனால வந்து பார்த்திங்கன்னா தெரியல. ஸோ ஓகே, வந்து பார்த்தா 10 ஹவர்ஸ் கிட்ட தான் அந்த டைம் வந்து வெயிட் பண்ணி சாமி தரிசனம் வந்து பார்த்தாச்சு சூப்பராக. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கொஞ்சம் சீக்கிரமாக அந்த மாதிரி இருந்துச்சு. இதுவே லேட்டு தான், கண்டிப்பாக விட்டுருந்தா கண்டிப்பாக ஷியூராக வந்து இயர்லேயே பார்த்துருக்கலாம். கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்தது. பட் எதனால் லாக் பண்ணி லாக் பண்ணி விட்றாங்கன்னு தெரியல. ஒரே ஃப்ரீ தரிசனம்னு வச்சுக்கோங்களேன், லைனாக ஒன் பை ஒன்று விட்டுட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓகேவாக இருக்கும். ஃபுல்லாக ஒரே இதில் வந்து பார்த்திங்கன்னா லாக் பண்ணி லாக் பண்ணி வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அது பப்ளிக் டாய்லெட் அவ்வளோ பேர் யூஸ் பண்ணும்போது அதை யூஸ் பண்ணுறதுல கொஞ்சம் சங்கடமாக வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் புக் பண்ணியே வந்துடலாம் அந்த மாதிரி இருந்தது. இல்லைன்னா வந்து திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து டிக்கெட்டும் தராங்களாமா. ஸோ ஏர்லி மார்னிங் வந்து 3 o'clock. So வேணுன்றவங்க அதை வந்து யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 15,000 டோக்கன்ஸ் தராங்க. ஸோ கொஞ்சம் ஏர்லியாகி போயிட்டீங்க அப்புறம் டோக்கன் வாங்கிட்டு மேலே வரும்போது 300 டிக்கெட் டோக்கன் தான் சொல்கிறேன். ஸோ 300 டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் 3 to 4 ஹவர்ஸ்லேயே வந்து சாமி தரிசனம் பார்த்துடலாம். ஏன்னா ஃபுல் டே வந்து வர்றது, ஜேர்னி பண்ணி வர்றது, நெக்ஸ்ட்டு இங்கே வந்து லாக் பண்ணி உட்கார வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்தது. இந்த டைமோட ஓகே, அடுத்த டைமில் வந்து புக் பண்ணி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஒவ்வொரு வருஷமே வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சாமி தரிசனம் வந்து கிடச்சிருது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அந்த டே வந்து பார்த்திங்கன்னா. எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் சாமியை பார்க்கும்போது அதை கரெக்டாக அந்த ஆராத்தி காமிக்கும்போது கரெக்டாக அந்த டைம் பார்த்தோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தாலுமே அந்த செகண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சாமியை பார்க்கும்போது பட்ட கஷ்டம்லாம் தீர்ந்துச்சு அந்த மாதிரி நினைப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் ஒவ்வொரு டைமும் ஃபீலிங் இருக்கும். ஸோ மேலேருந்து பார்க்கும்போது எனக்கு இந்த வியூவிங் வந்து ரொம்ப சூப்பராக பிடிக்கும். எனக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா மைண்டில் இருக்கிறது ஒன்று, போனால் அந்த டைம் ஒரு ஷார்ட் எடுத்துடணும் அப்படின்னு நினைப்பேன். அதே மாதிரி இந்த வருஷமும் ஷார்ட் எடுத்தேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நான் திருப்பதி திருமலை மேலே அங்கே தங்க கோபுரம் தெரியுது பாருங்கள். அங்கே தான் வந்து சாமி இருப்பாங்க. ஸோ கோபுர தரிசனமே வந்து பார்த்திங்கன்னா கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. வர முடியாத இருப்பீங்க. ஸோ போனவங்களும் ஹாப்பி தான். போக முடியாத பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோபுர தரிசனம் பண்ணி சாமி கும்பிட்டுக்கோங்க. அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஓகே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஷாப்பிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு போனோம். ஹஸ்பண்டுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நாங்கள் போகிறோமா நீங்கள் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ குட்டியாக வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வேணும்னு சொல்லி ரொம்ப எல்லாம் ஷாப்பிங்லாம் பண்ண மாட்டேன். சரி ஓகே, என்னதாவது கிளிப்பு, கேட்ச் கிளிப்பு இந்த மாதிரிலாம் கொஞ்சம் குவாலிட்டியாக நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ்லாம் வந்து வாங்கியிருந்தேன். அது குட்டியாக சும்மா 20 ரூபா கிளிப்பு 30 ரூபா கிளிப் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வாங்கிட்டு அங்கே மேலே நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். அலமேலு மங்காபுரம் போகிறோன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ ஃபுல்லாக டயர்ட் ஆயிடுச்சுங்களா. அதனால வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து அலமேலு மங்கா பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேலே வரலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு வந்து சூப்பராக வந்து கிளம்பிட்டோம். என் கூடயும் வந்திருக்கீங்க ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இறங்குற வரைக்குமேனு ஹாப்பி. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஷேர் பண்ணுறதுனால எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஓகே, ஒரு மெமரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா மெமரி வந்துச்சு 2024 வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சு. எனக்கு இந்த கருடா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிட்டா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye.